யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 9ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Germany பேர்லினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுகிர்தராணி வைரவநாதன் அவர்கள் 23/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி எய்தினார். அன்னார் காலம் சென்ற குழந்தைவேலு சின்னத்தங்கம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற செல்லப்பா ரத்தினம் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற வைரவநாதன் அவர்களின் அன்பு துணைவியாரும், ஹேமலதா, அஜந்தா, சுதர்ஜினி, எல்லாளன், சுபாசினி ஆகியோரின் அன்பு தாயாரும், ஸ்ரீதரன், ஜெயலிங்கம், பாஸ்கரன், துஷ்யந்தி, ஜெயக்குமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலம் சென்ற விமலாதேவி மற்றும் பாலரட்னம், காலம் சென்ற மரகதமணி, வீரசுப்பிரமணியம் ஆகியோரது ஆருயிர் சகோதரியும், காலம் சென்ற பத்மநாதன், சண்முகநாதன், சிவநாதன், குணவதி, திலகவதி மற்றும் புனிதவதி, காலம் சென்ற கனகரட்னம் மற்றும் மகேஸ்வரி, காலம் சென்ற சிவானந்த ராஜா மற்றும் உமாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஆராதனா, நிதர்சன், அர்ச்சனா, ஆஹனா, அஸ்வின், எழிலன், அதிசியா, அதிஸ், அபினா, அபிஷா, ஆகாஷ், அபினாஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.